தமிழுக்காக நான் உயிரையும் கொடுப்பேன், அதுக்காக நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா, இந்திக்கு இசைவா பாண்டிச்சேரியில கவர்னரா இருந்தப்போ கையெழுத்து போட்ட tamilisai சொல்றாங்க, நான் தமிழுக்காக உயிரையும் கொடுப்பேன். தமிழுக்காக உயிரையும் கொடுப்பேன்றது என்ன, ஏதோ பணத்தை பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி ஏதாவது நினைச்சிட்டு இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. என்ன ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க பாருங்க, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. தமிழுக்காக உயிரையும் கொடுப்பேன்னா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தமிழை வாழ வைப்பதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். அப்ப நீங்க புதுச்சேரியில ஆளுநராக இருந்தப்ப தமிழை ஒழிக்கிறதுக்காக மூன்றாவது மொழியாக இந்திய வந்து கட்டாய பாடமா ஆக்கியிருக்கிறீங்கன்னா அது எப்படி உயிரை கொடுக்கறதா இருக்கும்? தமிழின் உயிரை எடுக்கிறதா தானே அது அர்த்தம். இது உங்களுக்கெல்லாம் புரியவே புரியாதா? எதுக்காக tamilnadu வந்து இருமொழி கொள்கையை முக்கியமாக உயிர உயிர் கொள்கையா வச்சிருக்குது அப்படின்னா, இந்தியால் தமிழ் அழிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஏனென்றால் அது ஆதிக்க மொழியாக திணிக்கப்படுகிறது, அதுதான் காரணம். அது ஆதிக்க மொழியாக ஒன்றிய அரசின் ஆட்சியாளர்களால் திணிக்கப்படும் போது தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முக்கிய இடத்திலிருந்து வெளியேற்றப்படும். அப்போ தமிழின் உயிர் போவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுதான் அடிப்படையான சிம்பிளான கொள்கை. ஆனா இந்த அம்மா என்ன பண்றாங்க, கவர்னரா இருந்தப்போ இந்திய மூன்றாவது மொழியா ஆக்கிறதுக்காக கையெழுத்தையும் போட்டுடுவாங்களாம். அதை எடுத்து சொன்னா, நான் எங்க அப்பாவால தமிழ் உணர்வோடு வளர்க்கப்பட்டவள், எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் பட்டம் கொடுக்காதீங்க அப்படின்னா, நீங்க கையெழுத்து போட்டுட்டீங்களா மேடம்? இந்திக்கு ஆதரவா கையெழுத்து போட்டீங்களா? அதுக்கப்புறம் உங்களை hindi இசைன்னு சொன்னா எனக்கு கோபம் வரும்ன்றீங்க. அப்ப நீங்க இந்திக்கு இசைவா கையெழுத்து போட்டிருக்கிறீங்களே, உங்களை வேற எப்படி கூப்பிடுவாங்க? நீங்க எங்க தமிழுக்கு ஆதரவா இருந்தீங்க? உயிரெல்லாம் கொடுக்கவே தேவையில்லை மேடம். tamilisai மேடம், தமிழுக்காக உயிரை கொடுக்கறதுன்றது தமிழை வாழ வைப்பதற்கு நீங்க என்ன முயற்சி பண்ணீங்க? இதுதானே நம்மளுடைய கேள்வி. அதுக்கு இப்போ உங்களுடைய ஆட்சி நடக்குது, ஒன்றிய அரசாக bjp அரசு இருக்குது. இந்த இடத்துல நீங்க உங்களுடைய வேலை என்னன்னா, இங்க தமிழ்நாட்டில் தமிழ் தான் ஆட்சி மொழியா இருக்கும், இருமொழி கொள்கை தான் இருக்கும் அப்படின்னு கட்டாயமா சொல்லுங்க. இப்போ மேகாலயாவில் மாட்டிறைச்சி சாப்பிட்றாங்க, அது அவங்களுக்கு முக்கியமான உணவு. அந்த இடத்துல போய் மாட்டிறைச்சியை தடை பண்ண முடியாது. மேகாலயாவில் இருக்கிற சங்கிகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இது மாட்டிறைச்சியை தடை பண்ண முடியாது, இது அடிப்படையான உணவு அப்படின்னு அங்க இருக்கிற சங்கிகளும் அந்த மாநிலத்துக்கு ஆதரவாக தான் குரல் கொடுக்குறாங்க. மகாராஷ்டிராவில் இப்போ மராத்தி பேசுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் வருது. அங்க இருக்கிற சங்கிகள் எல்லாம் மராத்தியை வாழ வைப்பதற்காக மிக தாமதமாக தான் அவங்க புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ மராத்தியை வாழ வைக்கணும் அப்படின்னு அவங்க குரல் கொடுக்குறாங்க. அதே வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கிற சங்கிகள் எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த பொது சிவில் சட்டத்தை எல்லாம் நாங்க அமல்படுத்த மாட்டோம், எங்க மாநிலத்துக்கு அது ஏற்புடையதல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒன்றிய அரசு தன்னுடைய அரசாக இருந்தாலும் கூட இந்த மாநிலத்துல என்ன கொள்கையோ நிலைப்பாடோ மக்களுக்கு எது நன்மை பயக்குமோ அதை தான் அந்த மாநில சங்கிகள் எல்லாம் எடுத்து சொல்றாங்க, இதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்தந்த ஊர்ல அந்தந்த மாநிலத்துல அவங்க அவங்க பாதுகாப்பா இருக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க, அது தப்பே இல்லை, அதுதான் சரியான நிலைப்பாடு. ஆனா இங்க இருக்கிற தமிழிசையிலிருந்து சரத்குமார்ல இருந்து Annamalai யிலிருந்து வானதி சீனிவாசன்ல இருந்து பொன் ராதாகிருஷ்ணன்ல இருந்து இந்த சங்கிகளோட இப்ப ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஜி கே வாசன்ல இருந்து நயினார் நாகேந்திரன்ல இருந்து எல்லாருமே வந்து ஒரே குரல், தமிழை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக ஒன்றிய அரசு எதை சொன்னாலும் சரி ஆர்எஸ்எஸ் கொள்கையை அப்படியே இங்க தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்ட்டு இவங்க அப்படியே ஒன்றிய அரசுக்கு அப்படியே சாஷ்டாங்கமா காலில் விழுந்து, நீ என்ன சொல்றியோ அது உன் நீ காலால் இட்ட வேலையை நான் தலையால் செய்து முடிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு இவங்க tamilnadu bjpயில ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்திக்கிட்டு நான் சிறந்த அடிமையா நீ சிறந்த அடிமையா, அமித்ஷா உன்னுடைய கடைக்கண் பார்வை யாருக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி போட்டி போடுறாங்க. இதனால என்ன நடக்கும்னா தாமரை மலரவே மலராது.